ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் காலையில் சீக்கிரமாக எழுந்துக்கிறதுக்கு என்னென்ன டிப்ஸு நம்ம ஃபாலோ பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் வந்து கோதுமை மாவில் ஒரு ஸ்நாக்ஸ் தான் செய்கிறேன். அதுதான் வீடியோவாக எடுத்து போட்டிருக்கேன். அப்படியே நான் காலையில் சீக்கிரமாக எழுந்துக்கிறதுக்கு என்னென்ன டிப்ஸுன்றதையும் சொல்கிறேன். ஃபுல் வீடியோ பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம எப்போவுமே எங்கேயாச்சும் வெளியே போகிறோம் அப்படின்னா சீக்கிரமாக எழுந்துப்போம். ஆனால் வீட்டில் இருந்தோன்னா நம்ம எழுந்துக்கிறதுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனம் தான் படுவோம். இப்போ சீக்கிரம் எழுந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முயற்சி பண்ணி அலாரம்லாம் வைப்போம். ஆனால் அலாரம் அடிக்கும்போது நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு திருப்பி படுத்து தூங்கிடுவோம். இதுக்கு ஒரே வழி, நம்ம நைட்டு சீக்கிரமாக படுத்தோம்னா காலையில் நம்ம சீக்கிரமாக எழுந்துக்கலாம். அலாரத்தை வந்து நம்ம பக்கத்துலேயே வச்சோன்னா எழுந்து ஆஃப் பண்ணிவிட்டு உடனே திருப்பி படுத்து தூங்கிடுவோம். கொஞ்சம் நம்ம தள்ளி வச்சோன்னா நம்ம எழுந்து போய் ஆஃப் பண்ணும்போது அந்த தூக்கம் கலைஞ்சிரும். அப்போ நம்ம எழுந்துக்கலாம். நம்ம அலாரம் வச்சு எழுந்துக்கிறத விட நம்ம வந்து மூளைன்ற அலாரத்துக்கிட்ட நம்ம காலையில் சீக்கிரம் எழுந்துக்கணும், காலையில் சீக்கிரம் எழுந்துக்கணும்னு நம்ம சொல்லிட்டு படுத்தோன்னா காலையில் நம்ம ஆட்டோமேட்டிக்காக 5 மணிக்கு எழுந்துக்கணும்னு நினச்சோன்னா நம்ம 5 மணிக்கு எழுந்துப்போம். நம்ம ஒரு நாள் சீக்கிரம் எழுந்துட்டோன்னா உடனே நம்ம பல்ல விளக்கி மூஞ்ச கழுவிட்டோன்னா தூக்கம் தெளிஞ்சிரும். நம்ம வேலையும் ஒரு ஸ்லோவாக நம்ம செஞ்சால் கூட 10 மணிக்குள்ளே எல்லா வேலையுமே நம்ம முடிச்சிருவோம். நமக்கு நிறைய டைம் இருக்கும். உபயோகமான வேலைகளை நம்ம நிறைய செய்யலாம். மத்தியானம் வந்து நம்ம தூங்கவே கூடாது. அப்போ நம்ம நைட்டுக்கு சீக்கிரமாகவே நமக்கு தூக்கம் வந்துடும். காலையில் நம்ம நைட்டு சீக்கிரம் படுக்கிறதுனால காலையில் நம்ம சீக்கிரமாக எழுந்துப்போம். நானுமே சீக்கிரம் எழுந்துப்பேன் அப்படின்னு சொல்லி வீடியோக்காக பொய் சொல்லக்கூடாது. ஒரு 2 நாள் சீக்கிரம் எழுந்துப்பேன். மூணாவது நாள் திருப்பியும் 6 மணி 6:30 மணி ஆகிடும். ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக லேட்டாக தான் எழுந்துப்பேன். வேலைக்கு போகும்போது சீக்கிரமாக எழுந்துட்டு இருந்தேன். இப்போ வீட்டில் இருக்கிறதுனால லேட்டாக எழுந்துக்கிறேன். திருப்பியும் பழைய பழக்கத்தை கொண்டு வரணும்னு சொல்லி ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நான் போடுற டிப்ஸு வீடியோ பிடிக்குதுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு நான் புது புது டிப்ஸ் வீடியோவாக போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.